ஏன் ஜோதிச்சு கொண்டிருக்கீங்க?
ஒன்றுமில்லை, நேற்று நம்மட கடைக்கு நம்மட பொடியன் ஒருவன் வந்தவன்.
ஓம்.
நீங்களும் கேட்டீங்க நான் யாரோட கேட்டுட்ருக்கேன். ஃப்ரெண்ட் பொடியன் தான். அவன் ஆஸ்திரேலியா காக்களை ஏற்றி கொண்டிருக்கானாம். என்னையும் வாரையாண்டு கேட்டான். அதான் நான் அது சம்மந்தமாக யோசிச்சு கொண்டிருக்கேன்.
ஏன் நமக்கு ஆஸ்திரேலியா எல்லாம் நம்மட கடை நல்லா தானே போய் கொண்டிருக்கு.
இந்த கடையை வச்சுட்டு நாங்களும் எவ்வளோ காலத்துக்கு சீவிக்கிறேன், நீங்களே யோசிச்சு பாருங்களேன். நம்ம இப்போ ஆஸ்திரேலியா போய் சேர்ந்துட்டோம்டா நமக்கு பிறக்க போகிற குழந்தையும் அங்கே பிறக்கும். அப்போ எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் நம்மளோட லைஃப். இப்போ இங்கே இருக்கிறார்கள் என்ன யோசிப்பாங்க, மரக்கறி இங்கே விற்று திரிஞ்சவன் அங்கே எவ்வளோ இதாக இருக்கான்னு சொல்லக்குள்ள நமக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கும். ஒருக்கா ட்ரை பண்ணி பார்ப்போமே.
இங்கே நல்ல வியாபாரம் போகுது, ஏன் நம்ம படகுல போய் கஷ்டப்படணும்? சரி போரண்டு வைப்பமே, காசு இருக்கா நம்மகிட்ட?
நம்மளோட வீட்டை இங்கே ஒரு ஆள்கிட்ட கழிச்சிருக்கேன்,
ஆ
அவர் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கார்.
ஆ ஆ
அடுத்தது நம்மளோட கடை வந்து பக்கத்து கடைக்காரன் கோழி கடைக்காரன் கேட்டிருக்கான், அவன் எடுக்கானாமன்னு சொல்லி இப்போ வீட்டையும் கடையும் கொடுத்தமாட்டா வந்து நம்மள்ட்ட இந்த பைக்கும் மற்றது நம்மள்ட்ட போடப்பட்ட நகையும் தானே இருக்குது.
ஆ ஓமோம்.
அதை பார்த்து இங்கே வித்தெடுத்தோம்னு சொன்னால் பிறகு இங்கே ஒருத்தருக்கு அவசியம் இல்லை தானே, தேவையில்லை தானே. அப்போ பார்த்து செய்வோமே, என்ன மாதிரி
சரி என்னமோ பண்ணுங்க, எந்த கதையை நீங்கள் கேட்கையா போகிறீங்க?
சரியாக வரும் பார்ப்போம்.
எல்லாத்தையும் வித்தெடுத்தோம். ஒரு ஆள் போகிறதுக்கு தான் காசு காணுமா இருந்தது. இவருக்கு பெருசாக ஆங்கில அறிவும் இல்லை, அங்கே போய் தனியாக இருந்து சமாளிக்கவும் மாட்டார். அதனால் என்னையும் போக சொல்லி தான் வற்புறுத்தினவர். நான் என் குடும்பத்தையும் பார்க்கணும், எல்லாத்தையும் அவசரப்பட்டு விற்றும் போட்டோம். அதனால தான் நான் போகிறதுக்கு முடிவெடுத்த. நான் அங்கே போய் படகு இடையில் பழுதாயும் போய்த்து, படகு இடையிலேயே பழுதா போய்த்து இருபத்தி ஒரு நாள் கடல்லே தான் நாங்கள் நின்று நாங்கள். அதுக்கு பிறகு ஆஸ்திரேலியா கடற்படையினர் வந்து தான் எங்களை காப்பாற்றி நாட்டுக்கு அனுப்பினவங்க. நான் இங்கே வாரத்துக்கு ஒன்றரை மாதம் ஆயித்து எல்லா பிரச்சனையும் பார்த்து தான் நான் இங்கே வந்தேன். நான் அதுக்கு பிறகு இங்கே வந்து பார்த்தோன்னே இவருக்கு வந்து பிள்ளையா சொல்லியிருக்காங்க, நான் வந்து செத்து போய்த்தேன் என்று சொல்லி சொன்னோடனே இவருக்கு மனநலம் சரியில்லாமல் போய்த்து. என்னால் என்ன செய்கிறேன்னு தெரியல. ஆனால் இனி யாரும் ஆஸ்திரேலியா போகிறதுக்கு படகுல போகிறதுக்கு முயற்சிக்காதீங்க என்ற நிலைமை யாருக்குமே வரக்கூடாது.